Hi friends, welcome back to our channel French Friend. தினமும் ரூபாய் 50 என்ற விகிதத்தில் நாம் சேமிச்சா மாதம் ரூபாய் 1500 சேமிக்க முடியும். இந்த ரூபாய் 1500 மாதா மாதம் ஒரு திட்டத்திலே சேமிச்சு நாம 35 லட்சம் ரூபாய் அதன் மூலம் பெற முடியுமா என்று கேட்டால் நாம பெற முடியும் என்று உறுதியாக சொல்ற பிளான் தான் இன்னைக்கு நாம வீடியோவில் பார்க்க போறோங்க. ஆமாங்க, வெறும் ரூபாய் 1500 மாதம்னு முதலீடு செய்து 25 வருஷ முடிவில் இந்த திட்டத்தில் ஒரு பெரிய லம்சம் தொகையாக ரூபாய் 35 லட்சம் வரை பெற முடியுங்க. நாமளால 25 வருஷம் கட்டணுமா, ரொம்ப அதிகமான காலம் கட்ட வேண்டி இருக்கேன்னு நீங்க யோசனை செஞ்சா இதுலேயும் ஒரு சந்தோஷமான ட்விஸ்ட் இந்த திட்டத்தில் இருக்குங்க. நீங்க இந்த திட்டத்தில் ரூபாய் 1500 25 வருஷமும் முழுமையாக கட்ட வேண்டாங்க. வெறும் 16 வருஷம் மட்டும் மாதா மாதம் கட்டினால் போதும். உங்க மொத்த தொகையை முழுசா பெறலாம். 16 வருஷத்துக்கு நீங்க கட்டுற தொகை ரூபாய் 2,88,000 ஆகுதுங்க. ஆனால் நீங்க இறுதியாக பெறுகின்ற தொகையோ 35 லட்சம் ரூபாய் பெறுறீங்க. இன்னும் கூடுதலாக ஒரு சந்தோஷமான விஷயமும் இருக்குங்க இந்த திட்டத்துல. நீங்க செலுத்துற மாதாந்திர தொகைக்கு வருடாந்திரமாக இன்கம் டேக்ஸ் 80Cயின் கீழே வரி விலக்கும் உண்டுங்க. இறுதியாக மொத்தமாக கிடைக்கிற முதிர்வு தொகைக்கு வரி பிடித்தம் இல்லைங்க. என்னங்க, உண்மையிலேயே இது நல்ல செய்தி தானே. இந்த திட்டம் அடிப்படையாக ஒரு சேமிப்புடன் கூடிய ஆயுள் காப்பீட்டு திட்டன்றதுனால உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு, கூடுதலாக ஒரு பெரிய தொகையை இறுதியாக பெறுவதன் மூலம் நாம வெல்த் கிரியேஷன் சொல்ற நிதி உற்பத்தியையும் இந்த திட்டத்தின் மூலம் செய்ய முடியுங்க. அந்த நிதியை நாம பிள்ளைகளின் உயர் படிப்பு, திருமணம், உங்க ரிட்டையர்மெண்ட் என்று பல விதத்திலும் நீங்க உபயோகப்படுத்தி கொள்ளலாமுங்க. இது ஒரு கவர்மெண்ட் பேக்டு திட்டம்ங்க. ஆமாங்க, இது LICயால வழங்கப்படுது. உங்க பணத்துக்கு பாதுகாப்பு, 100% கேரண்டியான ரிட்டர்ன்ஸ் உண்டுங்க. அதுவும் ரிஸ்க் பெரிய அளவுல எதுவும் இல்லாம. எனவே நாம இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட 35 லட்சம் தர்ற LICயின் இந்த திட்டம் என்ன திட்டம், இதன் சிறப்பு அம்சம் என்ன, இந்த தினம் ரூபாய் 50 சேமிப்பு திட்டத்தில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எலிஜிபிலிட்டி யாராருக்கெல்லாம் இருக்குது, எப்படி 35 லட்சம் இந்த திட்டத்தில் கொடுக்குறாங்க, கூடுதல் பெனிஃபிட்ஸ் என்று சொல்லக்கூடிய அடிஷனல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன, எப்படி அப்ளை செய்வது, யாருக்கெல்லாம் இந்த திட்டம் பொருத்தமானதாக இருக்கும் என்ற எல்லா விவரத்தையும் இப்போ நாம் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்தின் பெயர் LICயின் ஜீவன் லாபுங்க. Plan number 936. நான் முதல்லே சொன்ன மாதிரி நீங்கள் 25 ஆண்டுகள் முழுவதும் பணம் செலுத்த போவதில்லை. இந்த திட்டத்தில் குறைந்த காலங்களே ரூபாய் 1500 என்ற மிகச்சின்ன தொகையை மாதாந்திரமாக செலுத்துவதன் மூலம் ஒரு பெரிய தொகையாக ரூபாய் 35 லட்சம் வரை கிடைக்குதுங்க.
ஆனால் இந்த திட்டத்தில் 16 வருஷம் தான் நீங்கள் பணம் கட்ட போகிறீங்க. அதுவும் மாதம் மாதம் ரூபாய் 1500ன்னு. 1500ன்றதை கணக்கு பண்ணி பாருங்களேன். ஒரு நாளைக்கு காஃபி குடித்தாலே 30 ரூபாய் ஆகும் போது மாதம் முழுவதும் நம்ம காஃபி குடிக்கும்போது 900 ரூபாய் ஆகுதுங்க. கூடுதலாக ஒரு 600 ரூபாய் போட்டு நம்ம இந்த திட்டத்தில் சேர்ந்து மாதம் 1500ன்னு கட்டும்போது 25 வருஷம் முடிவிலே நம்மளுக்கு 35 லட்சம் கிடைக்குதுங்க. ஆனால் இதில் நல்லா பாருங்க, 16 வருஷம் தான் நம்ம இந்த 1500ம் கட்டுகிறோங்க. அப்புறம் மீதி இருக்கிற 9 வருட காலம் நம்ம கட்டப்போவதில்லை. ஆனால் 25 வருடமும் நம்மளுக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆகுதுங்க. அதாவது ஆயுள் காப்பீட்டு சலுகை உண்டுங்க. எனவே இது ஒரு ஆயுள் காப்பீடுன்னு சொல்கிற லைஃப் இன்சூரன்ஸ், கூடுதலாக ஒரு சேமிப்பு திட்டம், கூடுதலாக வரி விலக்கு உள்ள ஒரு முப்பரிமாண திட்டமுங்க. முதல்ல இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் சேரலாம், அதாவது எலிஜிபிலிட்டி யார் யாருக்கெல்லாம் உண்டுன்னு பார்த்துருவோம். இந்த திட்டத்தின் சேர மினிமம் ஏஜ்னு சொல்கிற குறைந்தபட்ச வயது 8ஆக இருக்கணுங்க. அதிகபட்ச வயது 59ஆக இருக்கணுங்க. 59ன்னு சொல்லும்போது இது 25 இயர்ஸ் டேர்ம் பாலிசிக்கு மட்டும்தாங்க. அதாவது 25 ஆண்டு கால திட்டத்துக்கு மட்டும்தான். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த 25 ஆண்டு கால திட்டம் அல்லாமல் இந்த பிளான்ல 16 ஆண்டுகளுக்கும் உண்டான ஒரு திட்டம் இருக்குது, 21 ஆண்டுகளுக்கு உண்டான ஒரு திட்டமும் இருக்குங்க. இதில் இந்த திட்டத்தில் இப்போது மினிமம் சம் அஷ்யூர்டுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 2 லட்சம் ரூபாய் மினிமம் சம் அஷ்யூர்டாக வச்சுருக்காங்க. மேக்சிமம் சம் அஷ்யூர்டுன்னு சொல்கிற அதிகபட்ச தொகையான காப்பீட்டு தொகை நோ லிமிட்டுங்க. அவங்கவுங்க வருமானத்துக்கு ஏற்ப அதை வந்து LIC முடிவு பண்ணுங்க. இதில் பாலிசி டேர்ம்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி 3 வகையான பாலிசி டேர்முங்க இருக்குங்க. அதாவது 3 வகையில் நீங்கள் உங்கள் காலத்தை நிர்ணயிச்சு கொள்ளலாம். 16 வருஷம்தான் கட்ட முடியும்னா 16 வருஷம் நீங்கள் கட்டலாம். இல்லை 21 வருஷம் கட்ட முடியும்னாக்கா 21 வருஷம் கட்டுற பாலிசியை எடுத்துக்கலாம். இல்லை 25 வருஷம்னு சொன்னால் 25 வருஷம் கட்டுற பாலிசியை நீங்கள் எடுத்துக்கலாம். நாம் இப்போ பார்க்குற 25 வருஷ பாலிசியில் 16 வருஷத்துக்கு தான் நம்ம பணம் கட்ட போகிறோம். அதே மாதிரி 16க்கும் 21 வருஷத்துக்கும் குறைந்த காலம்தான் நம்ம பணம் கட்டுவோம். அதை பின்னாடி பார்ப்போமுங்க. அடுத்ததாக இந்த திட்டத்தில் உள்ள பெனிஃபிட்ஸ், அதாவது நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹை ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது அதிகபட்சமான லாபம் தருது நம்ம இந்த திட்டத்தில். எப்படின்னா 35 லட்சம் கொடுக்குது. ஆனால் நம்ம போடுற அமௌண்ட்டோ 2.88 லட்சம் தாங்க. அதாவது 2,88,000 தான் நம்ம கொடுக்குறோம், செலுத்துகிறோம். ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிறது 35 லட்சம் கிடைக்குதுங்க. லைஃப் கவர்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கு, அதாவது குடும்பத்துக்கு நம்ம திட்டம் நடப்பில் இருக்கும்போது மரணம் ஏற்பட்டால் முழு தொகையும் குடும்பத்துக்கு கொடுத்துருவாங்க. அதான் லைஃப் கவர்னு சொல்கிற நம்ம இன்சூரன்ஸ் எடுத்துருக்கிறதுனால இந்த திட்டத்தில் உள்ள சிறப்பு அம்சங்க. லோன் ஃபெசிலிட்டின்னு சொல்கிற கடன் வசதின்னு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 வருடங்களுக்கு பிறகு கடன் எடுக்கலாங்க. அப்புறம் சரண்டர் ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா நாம் சரண்டர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரண்டர் பண்ணலாம். அது எப்போன்னா இந்த பாலிசி ஆரம்பித்து 3 வருஷம் கழித்து சில கண்டிஷன்களோட நாம் சரண்டர் பண்ண முடியுங்க. அடுத்தது பெய்டப் ஆப்ஷன்னு சொல்கிறது, நாம் 3 வருஷம் கட்டிட்ட பிறகு பாலிசியை கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறோன்னு சொன்னால் பாலிசி லேப்ஸ் ஆகாதுங்க. நாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிற காலத்தை ஃபைன் கட்டி திரும்பி நம்ம தொடர்ந்துக்கலாங்க. அடுத்ததாக டேக்ஸ் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்கிற வரி சம்பந்தப்பட்ட விலக்குகள் என்னென்னா, 80Cயின் கீழே நாம் கட்டுற தொகைக்கு மாதாந்திரமாக கட்டுற தொகைக்கு வருடாந்திரமாக நம்மளுக்கு வரி விலக்கு உண்டுங்க. அதே மாதிரி முதிர்வு தொகையாக நமக்கு கிடைக்கிற முழு அமௌண்ட்டுக்கும் வரி விலக்கு உண்டுங்க. 10 10Dயின் கீழே நம்மளுக்கு வரி விலக்கு கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாக இருக்கிறது, அதாவது சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கேரண்டி போனஸ் உண்டுங்க. நம்மளுடைய பணம் செலுத்துவதை அடிப்படையாக கொண்டு நாம் ஒழுங்காக பணம் செலுத்தி கடைசி வரைக்கும் செலுத்தினோம்னா நம்மளுக்கு அடிஷ்னல் போனஸாக இதில் கொடுக்குறாங்க. நல்ல லாபம் தரும் திட்டம்ங்க. அடுத்ததாக ஏர்லி க்ளோஷர்னு சொல்கிற முன்னதாக கணக்கை மூடலாமான்னு பார்த்தீங்கன்னா மூடலாங்க. 3 ஆண்டுகளுக்கு பின் நீங்கள் திட்டத்தை நிறுத்திக்கின்னு கணக்கை மூடிடலாம். ஆனால் முழு லாபம் பெற முடியாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா, சரண்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டிக்கிங்களோ அந்த ப்ரீமியத்தோட அதற்குண்டான போனஸ் மட்டும்தான் கிடைக்கும். முழுவதாக நீங்கள் 25 ஆண்டுகளும் தொடர்ந்து இந்த திட்டத்தில் இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த முழு பலனாக 35 லட்சம் கிடைக்குங்க. அதனால் திட்டத்தை கடைசி வரைக்கும் தொடர்றது தான் நல்ல முடிவுங்க. இப்போ இந்த திட்டத்தின் மூலமாக 35 லட்சம் பெறுவது எப்படின்னு பார்ப்போங்க. உதாரணமாக ஒருத்தர் 30 வயதில் இந்த திட்டத்தில் சேர்றாருன்னு வச்சுக்குவோம். அவர் பாலிசி டேர்ம்னு சொல்லிட்டு 25 வருஷத்துக்கு பாலிசி டேர்ம் எடுத்திருக்காருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் வந்து 25, 16, 21 இருக்கிறதுனால அவர் 25 வருஷம் பாலிசி டேர்ம் எடுக்கிறாரு. ஆனால் அவர் ப்ரீமியம் கட்டுறதோ 16 வருஷத்துக்கு தாங்க கட்டுவார். மாதம் மாதம் 16 வருஷத்துக்கு தான் கட்டுவார். மாதம் மாதம் கட்டும் ப்ரீமியம் தொகைன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். அது வந்து வருடாந்திரமாக பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் ஆகுதுங்க. ஒரு வருடத்துக்கு 18,000ன்னும் போது 16 வருடத்துக்கு அவர் கட்டுறது 2,88,000 ரூபாய் ஆகுதுங்க. ஆனால் அவருக்கு மொத்தமாக முதிர்வு தொகையாக எவ்வளோ கிடைக்குது, மெச்சூரிட்டி அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 32 லட்சத்துலேருந்து 35 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. இந்த தொகை எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அடிப்படை தொகைன்னு சொல்கிறது இதில் 10 லட்சம் ரூபாய்ங்க. வருடாந்திர போனஸ்ன்னு சொல்கிறது இதில் 12 லட்சம் ரூபாய் வரை தராங்கங்க. இறுதி கூடுதல் போனஸ்ன்னு அவர் கடைசியாக ப்ரீமியம் கட்டும்போது அவருக்கு 10லேருந்து 12 லட்சம் வரை தராங்க. அதனால் இந்த மூன்றுத்தையும் கூட்டும்போது 10 லட்சம், அப்புறம் போனஸ் ஒரு 12 லட்சம், இறுதி கூடுதல் போனஸ் 10லேருந்து 12 லட்சம் மூன்றுத்தையும் கூட்டினா நம்மளுக்கு 34-35 லட்சம் அவருக்கு லாபமாக கிடைக்குதுங்க. நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம் முதிர்வு தொகை, கட்ட வேண்டிய தொகை, கால அளவு எல்லாம் பார்த்தீங்கன்னா 25 வருடத்திற்குண்டான பாலிசிங்க. இதிலேயே வந்து சொன்ன நான் 16 வருடத்துக்கு உண்டான பாலிசி இருக்குது, 21 வருடத்துக்கு உண்டான பாலிசி இருக்குன்னு அதையும் பார்த்துருவோங்க. 16 வருட பாலிசி ஒருத்தர் எடுத்தாருன்னு சொன்னால் அவர் 10 வருட காலங்கள் தான் ப்ரீமியம் கட்டுவாருங்க. மாதம் 1500 ரூபா கட்டுறாருன்னா அவர் மொத்தமாக செலுத்துகிற தொகைன்னு பார்த்தீங்கன்னா 1.8 லட்சம் செலுத்துவார். அவருக்கு கிடைக்கக்கூடிய முடிவில் பெரும் மெச்சூரிட்டி தொகைன்னு பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 லட்சம்ங்க. 21 வருடம் கட்டும்போது அவர் 15 வருடங்கள் தான் ப்ரீமியம் செலுத்துவார். 1500 ரூபாய் மாதம் செலுத்துவார். 2.7 லட்ச ரூபாய் மொத்தம் அவர் செலுத்தி இருப்பாருங்க. ஆனால் முடிவில் பெறும் மெச்சூரிட்டி தொகை 18லேருந்து 22 லட்சங்க. இந்த 25 வருடம் கற்றவருக்கு மட்டும்தான் மொத்தமாக 32லேருந்து 35 லட்சம் பெரிய தொகையாக கிடைக்குதுங்க. நாம் வீடியோவினுடைய கடைசி பாகத்துக்கு வந்துட்டோங்க. நாம் மாதம் மாதம் கடைக்கோ இல்லை ஏதோ ஒரு ஹோட்டலுக்கோ போனாவே நம்ம குடும்பத்துக்கு ஒரு நைட் சாப்பிட்றதுக்கே 1500லேருந்து 2000 வரைக்கும் ஆகுதுங்க. அதை மாதம் மாதம் நம்ம சேமித்தாலே 25 வருஷத்தில் 35 லட்சமாக நம்மளுக்கு LICயில் கொடுக்குறாங்க. இது வெறும் கற்பனை இல்லைங்க, இது நிஜ வாழ்க்கை வாய்ப்பு. அதனால் இப்போவே நாம் திட்டமிட்டு இதை ஆரம்பிக்கலாங்க. வாழ்க்கை நிம்மதியாக ஆனந்தமாக இருக்குங்க. நண்பர்களே, இப்போதே என்ன செய்யலான்னு யோசனை பண்ணுங்க. ஒரு இலக்கை தீர்மானிங்க. குழந்தையின் கல்வி, திருமணம் மற்றும் உங்களுடைய ஓய்வு திட்டம் இவற்றையெல்லாம் பிளான் பண்ணுங்க. திட்ட காலத்தை தேர்ந்தெடுங்க. 16 வருஷமா, 21 வருஷமா, 25 வருஷம் போடுறதான்னு உங்களுக்கு ஏற்ற மாதத்தொகையை தேர்ந்தெடுங்க. ஆனால் 1500 தாங்க மினிமம். நீங்கள் முடிவு செஞ்ச பிறகு உங்களுடைய அருகிலுள்ள LIC கிளைக்கோ இல்லை தெரிந்த ஒரு LIC ஏஜென்ட்டையோ அணுகி பாருங்கள். இல்லை ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் இந்த திட்டத்தில் சேரணும்னா சேரலாம். இந்த திட்டத்தில் சேர தேவையான டாக்குமெண்ட்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃப் மற்றும் ஃபோட்டோஸ் இவை தாங்க தேவை. இவற்றை கொண்டு போய் நீங்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்துக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். நிதி சம்பந்தப்பட்ட இவற்றை போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.